வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கம், வடக்கு ஒடிசா, மேலும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மாலைக்கு பிறகு படிப்படியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களிலும் உள் மாநிலங்களும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஜூலை 13ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூலை 14, 15 தேதிகளில் தொடர்ந்து இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 16ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசாவுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து வடக்கு ஆந்திரா வரை முன்னேறி வந்து ஜூலை 16, 17, 18 தேதிகள் வரை நிலை கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி சற்று வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை வடக்கு உள் மாநிலங்களில் தீவிரமடைந்து காணப்படும். பெரும்பாலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேலும் புதுடெல்லி, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார், சத்தீஸ்கர், ஒடிசா, இமாச்சல பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் வரும் நாட்கள் குஜராத், ராஜஸ்தான், பாகிஸ்தான் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போது மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களில் தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் வரும் நாட்கள் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகா இந்த இரு மாநிலங்களும் இப்போது தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்படுகிறது. வரும் நாட்கள் படிப்படியாக தீவிரமடையும். அதிலும் ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் ஜூலை 16, 17, 18 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும், கிழக்கு உள்ள உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு இரு காற்று இணைவின் காரணமாக ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் புதுச்சேரி, அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 15ஆம் தேதி முதல், ஜூலை 16ஆம் தேதி முதல். ஜூலை 12ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும். அதிலேயும் ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தென்மேற்கு பருவமழை அதிகரித்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு வரை முன்னேறி வந்து சாரல் மழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று வெப்பச்சலன மழை என்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள், மேலும் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இன்று பெரிதாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பாலக்காட்டு கணவாய் தவிர்த்து வடக்கு பகுதி, பாலக்காட்டு கணவாய் தவிர்த்து வடக்கு பகுதி, தெற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே சில சில படிப்படியாக பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திருச்சி, கரூர் வடக்கு பகுதி, நாமக்கல், மேலும் பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்துக்கு இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பெரம்பலூர் மாவட்டத்துக்கும் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழை, கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவாரூர், தஞ்சாவூர் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மேலும் நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நெய்வேலிக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் திருச்சிக்கு வடக்குள்ள பகுதியில் கூடுதலான பரப்பில், அதிலும் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு குறைவாகவும் லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஜூலை 11ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கிழக்கு பகுதி உள்பகுதியில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் உள்பகுதியாகவும் அதே வேளையில் வட மாவட்டங்களை பொறுத்தவரை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் அதே வேளையில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஜூலை 11ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூலை 12ஆம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் உள்பகுதி மேலும் வட மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஆம் தேதியை பொறுத்தவரை அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஆம் தேதி. ஜூலை 13ஆம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கு லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தொடர்ந்து ஆங்கங்கே அங்கங்கே உள்பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை விட வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் அதற்கு மேற்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 13ஆம் தேதி. ஜூலை 14, 15 தேதிகளில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்கங்கே கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் ஜூலை 16ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசா அருகே நிலை கொண்டு சற்று தெற்கே முன்னேறி வரும் என்பதால் ஜூலை 16ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு இருக்காற்றின் இணைவின் காரணமாக ஒரு நல்ல மழைப்பொழிவாக அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜூலை 16ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 17, 18 3 நாட்களும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருந்தாலும் தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 19, 20, 21 தேதிகளில். மீண்டும் ஜூலை 22ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு வளிமண்டல சுழற்சி ஜூலை 19ஆம் தேதியே வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை 21ஆம் தேதி இரு நிகழ்வுகளும் இணைந்து வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது ஜூலை 19ஆம் தேதிக்கு பிறகு. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், தென்மேற்கு பருவமழை என்பது ஜூலை 12ஆம் தேதி முதல் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தொடர்ந்து நாள்தோறும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை 19, 20ஆம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடைந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை இன்று முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் ஜூலை 16ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழையும் தமிழகத்தில் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 19ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து வட மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு கணவாய் பகுதிகளுக்கு விட்டு விட்டு காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 12ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் தொடர்ந்து கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் இப்போது குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் மன்னார் வளைகுடாவில் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வரும் நாட்களை பொறுத்தவரை குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் வரும் நாட்கள் ஒடிசா அருகே வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். மேலும் ஜூலை 20ஆம் தேதி முதல் வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களை பொறுத்தவரை காற்றின் வேகம் படிப்படியாக மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.